thirukkural ஆ எழுத்தில் துவங்கி கடைசி எழுத்தாகிய இன் எழுத்தில் முடிகிறது.
உயிரெழுத்துக்களில் ஔ என்ற எழுத்து மட்டும் thirukkural இல் இடம்பெறவில்லை.
அனிச்சம், குவளை ஆகிய இரண்டு மலர்கள் மட்டும்தான் thirukkural இல் இடம்பெற்றுள்ளன.
thirukkural இல் இடம்பெற்றுள்ள ஒரே பழம் நெருஞ்சி பழம். இரண்டு மரங்கள் பனை மற்றும் மூங்கில்.
thirukkural இல் ஒற்றை இலக்க எண்களில் 9 மட்டும் இடம்பெறவில்லை.
thirukkural இல் tamil மற்றும் கடவுள் ஆகிய இரண்டு சொற்களும் இடம்பெறவில்லை.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்ற குறளில் ஒரே சொல் 6 முறை இடம்பெற்றுள்ளது.
thirukkural இதுவரை 42 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு குறளும் ஒரு முத்து. முத்தான 10 குறள்களை இசையோடு உங்கள் முன் வீசுகிறோம். கேட்டு இன்புறுங்கள்.
கேட்டு இன்புறுங்கள்.
nandrimarappathu நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றி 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 நன்றி.
nandrimarappathu நன்றன்று
நன்றன்று நன்றன்று.
nandrimarappathu நன்றன்று
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ennandrikondraarkkum உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு.
ennandrikondraarkkum உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு.
thannaithaankaakkin சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். thannaithaankaakkin சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
yaakaavaaraayinum நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு.
yaakaavaaraayinum நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. innaaseithaaraioruththal அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
innaaseithaaraioruththal அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
vellaththanaiyamalarneettam மாந்தர்தம் உள்ளத் தனையதுயர்வு.
vellaththanaiyamalarneettam
நீட்டம் மலர் நீட்டம்
மாந்தர்தம் உள்ளத்தனையதுயர்வு.
உயர்வு உயர்வு உயர்வு.
thondrinpugazhodu தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
தோன்றின் புகழோடு thondrinpugazhodu தோன்றுக.
தோன்றின் thondrinpugazhodu
அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. eethalisaipadavazhthal அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
eethalisaipadavazhthal அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
pirappokkum எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
pirappokkum எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூமழை.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு தூவமழை துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு தூவமழை.
துப்பாய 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 துப்பாய
மழை.